D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது, எல்லாரும் ஆக்சுவலாக என்னோடய கிளினிக் வரும்போது எல்லோரும் கேட்குற கேள்வி தான், மோஸ்ட் ஆஃப் the people என்னென்னா, டாக்டர் ஹோமியோபதி அப்படின்னா இதுனா நாட்டு வைத்தியமா? இப்போது நான் என்ன கேட்குறேன், நாட்டு வைத்தியம்னு அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து எந்த நாட்டு மை வைத்தியம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நான் கேட்பேன். அப்போ அவங்க முழிப்பாங்க. ஏன்னு கேட்டால் இப்போ அவங்க எடுத்துக்கொண்டிருக்கிற வைத்திய முறையே என்ன முறைன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஹோமியோபதிக்கு வரும்பொழுது இது நாட்டு வைத்தியமா அப்படின்ட்டு அவங்க ஈஸியாக கேட்பாங்க. சரி, இப்போ அதுக்கும் ஒரு சின்ன விளக்கம் நம்ம தெரிஞ்சுக்கிறது அவசியம் இல்லையா? இப்போது என் நீங்கள் எந்த நாட்டில் பிறக்கிறீங்களோ அது உங்களோட நாடு. அதே மாதிரி தானே வைத்திய முறை கூட எந்த நாட்டில் பிறக்குதோ அது அந்த வைத்திய முறை. ஆங்கில வைத்திய முறை வந்து ரொம்ப ஆங்கில வைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அப்படியே விட்டுடுறோம். ஜெ ஹோமியோபதியை பொறுத்த மட்டும் அது ஜெர்மன் நாட்டில் பிறந்த வைத்தியம், அதனால் இது ஜெர்மன் நாட்டு வைத்தியம். அரபுல பிறந்துச்சுன்னா அது வந்து அரபு நாட்டு வைத்தியம், அப்படி தான் வரும். ஸோ ஜெர்மன் நாட்டில் பிறந்ததுனால இது ஜெர்மன் நாட்டு வைத்தியம். எல்லா மருத்துவ முறைகளுமே ஒரு நாட்டில் பிறந்ததுனால எல்லாமே நாட்டு வைத்தியம்தான், அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. அது என்னென்ன முறைகள்லேருந்துட்டு அதை எடுக்கிறாங்க. இப்போ அடுத்த கேள்வியும் கேட்பாங்க, டாக்டர் ஹோமியோபதியில் வந்துட்டு மருந்தெல்லாம் எதுலேருந்து தயார் பண்ணுறாங்க அப்படின்னுட்டு. எல்லாமும் எல்லா சிஸ்டம் ஆஃப் மெடிசனும் எல்லாத்துலேருந்தும் தயார் பண்ணுறோம். அப்படின்னா தாவரங்கள்லேருந்து பண்ணுறோம், கெமிக்கல்ஸ்லேருந்து பண்ணுவோம், அப்புறம் அனிமல் ப்ராடக்ட் நம்ம சொல்கிறோம். அதாவது சின்ன காக்ரோச், கரப்பாம்பூச்சி, இல்லை தேனி, இல்லை பாம்பினோட விஷம். ஸோ இது மாதிரி இதெல்லாம் வந்துட்டு அனிமல் கிங்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதுலேருந்தும் பண்ணுறோம். கெமிக்கல்ஸுன்னு நம்ம சொல்லிட்டோம்னு சொன்னாங்க ஆசிட் நைட்டு, சல்ஃபூரிக் ஆசிடு, இல்லைன்னா வந்துட்டு நக்ஸ்வாமிக், இது மாதிரி வந்துட்டு மற்றதெல்லாம் பண்ணுறோம். செடிகள்லேருந்துட்டு பண்ணுறதுன்னு சொன்னால் இப்போ சொன்ன மாதிரி குப்பை குப்பைமேனி நான் சொன்னேன் இல்லைங்களா, குப்பைமேனி வந்துட்டு அது கூட வந்து அகாலிஃபா இண்டிகான்ற ஒரு பிளான்ட்டு தான். நக்ஸ்வாமிகா இது மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு தாவரங்களில் நம்ம எடுக்கக்கூடிய பிளான்ட்டு. ஸோ இது மாதிரி தாவரம், chemicals, animal kingdom, even X-rays and லூ லூனார் ரேஸ், இதிலிருந்து எல்லாத்துலேயுமே மருந்துகள் தயாரிக்கப்படுகிறது.
ஹோமியோபதி மருந்துகள் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி கேட்பாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு பிளான்ட்டினோட ஜூஸாக இருந்தாலும் ஒரு சொட்டு அதை எடுக்கிறாங்க, ninety ninety nine part of alcohol வந்து அதில் கலக்கிறாங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு மிஷினில் ஃபிக்ஸட் ரொட்டேஷனில் அது வந்து விடுவாங்க. அப்படி விடும்போது உள்ளே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த மெடிசினல் மாலிகுலும் இந்த ஆல்கஹால் மாலிகுலும் ஒன்றாக சேர்ந்து உராயும். அப்படி உராயும் போது, வேகத்தில் உராயும் போது என்ன, what is liberated அவுட்னு energy is liberated out. So அந்த வரக்கூடிய சக்தி தான் வந்துட்டு அந்த மருந்தினுடைய முதல் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லி அதனுடைய பவரை வந்து நாங்கள் எழுதி வைக்கிறோம். ஸோ அதனால் Acalypha indica first strength of medicine அப்படின்றது ஹோமியோபதியில் அது பெயர் இட இடப்படுகிறது. இப்போ இனிமேல் வரக்கூடிய ஸ்ட்ரென்த், அதாவது மேற்கொண்டு தயாரிக்கிறதெல்லாம் எப்படின்னா, இதிலிருந்து ஒரு சொட்டும் plus ninety nine part of ஆல்கஹாலும் சேர்த்து அடுத்த ரெண்டாவது ஸ்ட்ரென்த்து, பின்ன அதுலேருந்து ஒன்று, இப்படியே வந்து அதனுடைய ஸ்ட்ரென்த் வந்துட்டு இது வந்து ஒரு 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 துளியை எடுத்து மாறி மாறி செய்யும் பொழுது இதனுடைய ஒரிஜினல் மாலிகுல் குறைஞ்சிட்டு அதனுடைய க்யூரேட்டிவ் பவர், டைனமிக் பவர்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த பவர் வந்து இதில் வந்து இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஸோ அதனால் இந்த அகாலிஃபா இண்டிகா மருந்துக்கு முதல்ல வச்ச பேர் என்னென்னா அகாலிஃபா இண்டிகா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரென்த், அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்ட்ரென்த், இப்படியே வந்துட்டு முப்பது, இரநூறு, தௌசண்ட், ஒன் தௌசண்ட் இப்படி வந்து மேற்கொண்டு போய் கொண்டே இருக்கிறது. இப்படித்தான் மருத்துவ ஹோமியோபதியில் இந்த மருந்துகள் தயாரிக்கப்படுகிறது. இந்த வே வெவ்வேறு வெவ்வேறு வீரியங்களில் அது பயன்படுத்தப்படுகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.